எல்லோருக்கும் வணக்கம். கர்ம வினையை எப்படி போக்குவது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஸ்ரீ நாராயண தீர்த்தர் என்ற துறவி வாழ்ந்து வந்தார். அவர் இரவும் பகலும் பகவான் கிருஷ்ணரையே மனதில் நிறுத்தி வாழ்ந்து வந்தவர். சதா சர்வ காலமும் பகவான் கிருஷ்ணரையே நினைத்து பாடுவார். அவருக்கு பல சீடர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் அந்த சீடர்கள் ஏராளமான பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்தார்கள். அந்த பொருளையும் பொன்னையும் அவரது பாதங்களில் சமர்ப்பித்தார்கள். அப்போது ஸ்ரீ நாராயண தீர்த்தர் கேட்டார், இவையெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டார். அதற்கு சீடர்கள் சொன்னார்கள், காஷ்மீரி கவி என்பவர் இருக்கிறார். அவர் அதிகம் படித்து விட்டோம் என்று கர்வம் கொண்டுள்ளார். வாத போரில் அனைவரையும் வென்றுவிட்டோம் என்ற அகங்காரமும் அவருக்கு இருந்தது. அவரை நாங்கள் வாத போரில் வென்றுவிட்டோம். தோற்றுப்போன அவர் இந்த பொருட்களையெல்லாம் எங்களுக்கு சமர்ப்பணம் செய்தார். அதை தான் நாங்கள் இங்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். உடனே நாராயண தீர்த்தர், இந்த பொருட்களையெல்லாம் அவரிடமே திருப்பிக் கொடுத்து விடுங்கள். ஒருவருடைய மன வருத்தத்தால் கிடைத்த பொருள் நமக்கு வேண்டவே வேண்டாம் என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட ஸ்ரீ நாராயண தீர்த்தர் 7 ஆண்டுகளாக கடுமையான வயிற்று வலியால் துடித்தார். அந்த வேதனையை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன்னுடைய வயிற்று வலிக்கான காரணத்தை வரகூரில் அருள் புரியும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நோக்கி வேண்டினார். கண்ணீர் விட்டு அழுதார். அதன் விளைவாக பெருமாள் பூபதி ராஜபுரம் என்னும் திருத்தலத்தில் அவருக்கு காட்சி கொடுத்தார். அப்போது பெருமாள் சொன்னார், ஸ்ரீ நாராயண தீர்த்தரே, நீர் முற்பிறவியில் பத்மநாபன் என்னும் ஏழை அந்தணனாக பிறந்தாய். அப்போது நீ சாதுக்களிடம் கொண்ட அன்பினால் அவர்களுக்கு அன்னமிட்டு உபசரிக்க நினைத்தாய். அதற்காக ஒரு செல்வந்தரிடம் சிறிது கடன் வாங்கினாய். சிறிய கடை வைத்தாய். அதில் அரிசி முதலான தானியங்களை விற்பனை செய்ய துவங்கினாய். அதில் கிடைத்த லாபத்தில் நீ நினைத்தது போலவே அவர்களுக்கு அன்னமிட்டு உபசரித்தாய். நாட்கள் செல்ல செல்ல பெரிய அளவில் தானங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாய். அதன் விளைவாக தானியங்களில் கல்லையும் மண்ணையும் கலந்து விற்கத் துவங்கினாய். அதில் கிடைத்த பணத்தில் பாகவத ஆராதனை செய்து வாழ்ந்து இறுதியில் உலக வாழ்வை நீத்தாய். நீ செய்த நல்ல செயலினால் உனக்கு இந்த பிறவியில் நல்ல குலத்தில் பிறப்பும் செல்வம் தெய்வீக அனுகிரகமும் கிடைத்திருக்கிறது.
அதே சமயம் உணவுப் பொருட்களில் கல்லையும் மண்ணையும் கலந்து விற்ற பாவத்தினால் உனக்கு கடுமையான வயிற்றுவலி வந்திருக்கிறது என்று கூறினார் பகவான். அதை கேட்ட நாராயண தீர்த்தர் பகவானின் காலில் விழுந்து கர்ம வினையின்படிதான் அமையும் என்பதை புரிந்து கொண்டார். அதை போக்குவது எப்படி என்று சிந்தித்தார். பிறகு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அனுகிரகப்படி கிருஷ்ணலீலா தரங்கினி என்ற பாடல்களை பாடி தன் வயிற்று வலியின் துயரம் நீங்கப் பெற்றார். நாமும் ஸ்ரீ நாராயண தீர்த்தர் போல் ஏன் நமக்கு இந்த துன்பம் வருகிறது என்று பலமுறை சிந்திப்போம். அது வேறு ஒன்றும் இல்லை, முற்பிறவியில் செய்த கர்ம வினையின்படி நாம் துன்பப்படுகிறோம். அந்த துன்பத்தை நாம் தீர்க்க வேண்டும் என்றால் பகவானின் திருவடிகளில் சரணடைய வேண்டும். அவரையே நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய கர்ம வினைகள் மசியும், துயரங்கள் தீரும். அதனால் இந்த பிறவியிலாவது நாம் நல்ல காரியங்களை செய்வோம். அப்படி நாம் செய்து தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.